எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே.
உலக தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். சமீபத்தில் seeman அவர்கள் ஆடு மாடு மாநாடு போட்டார். அவர் தொடர்ந்து என்ன சொல்லிட்டு வர்றாருன்னா, ஆடு மாடு மேய்ப்பது அப்படிங்கிறது அவமானகரமான தொழில் இல்லை, அது ஒரு வருமானம் ஈட்டக்கூடிய தொழில் அப்படின்னு தொடர்ந்து பேசிட்டு தான் வர்றாரு. இப்படி seeman அவர்கள் தொடர்ந்து பேசுவதற்கு இந்த பகுத்தறிவாதிகள் அப்படிங்கிற பேர்ல இருக்கிற அறிவாலய ஒட்டுத்திண்ணைகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, seeman அவர்கள் அவரோட பிள்ளையை மட்டும் படிக்க வச்சுட்டு மற்ற எல்லாரையும் ஆடு மாடு மேய்க்க சொல்றாரு, யாரையும் படிக்க வேணாம், எல்லாரும் குலத்தொழில் பாருங்க அப்படின்னு சொல்றாருன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட மூளையே இல்லாம முட்டாள்தனமா பேசிட்டு வர்றாங்க. seeman அவர்கள் எங்கேயுமே யாரையுமே படிக்காம ஆடு மாடு மேய்ங்க அப்படின்னு சொல்லல. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆடு மாடு மேய்த்தல் அப்படிங்கிறத அரசு தொழிலா மாத்துவேன், அதுல படிச்சவன் படிக்காதவன் எல்லோருக்குமே வேலை இருக்கு. ஏன் அப்படின்னா ஆடு மாடுகள் மூலம் வரக்கூடிய வருமானம் அப்படிங்கிறது பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாயை தாண்டும். இன்னைக்கு டாஸ்மாக்ல தாலி இருக்கக்கூடிய சாராயத்தை ஊத்தி கொடுக்குறவங்கலாம் அரசு வேலையா இருக்கும்போது ஆடு மாடுகளை மேய்த்து நமக்கு உணவு அளிக்கக்கூடிய விவசாயிகள் அரசு பணியாளர்களா இருக்கிறதுல உங்களுக்கு என்ன தடை இருக்கு அப்படிங்கிற கேள்வியை தான் முன்வைக்கிறாங்க Naam Tamilar கட்சியினர். சொல்ல போனா அதுவும் ஒரு வகையில உண்மைதான். ஏன் அப்படின்னா உலகின் பல்வேறு நாடுகள்ல, அதுலயும் குறிப்பா ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, பிரேசில் போன்ற நாடுகள்லாம் ஆடு மாடு மேய்க்கிறது அப்படிங்கிறதா முக்கிய தொழிலாவே இருக்கு. ஆடு மாடுகள் மூலமா கிடைக்கக்கூடிய பால் மற்றும் பால் பொருட்களை ஏற்றுமதி செய்வதன் மூலமாகவும் கறிகளை ஏற்றுமதி செய்வதன் மூலமாகவும் மிகப்பெரிய அளவில் பொருளாதாரத்தை ஈட்டிட்டு இருக்கு இந்த நாடுகள் எல்லாம். இது எதையுமே தெரியாத இந்த திராவிட தற்கூரி கூட்டம் இன்னைக்கு இங்க உட்காந்துட்டு seeman எல்லாரையும் ஆடு மாடு மேய்க்க சொல்லிட்டாரு அப்படின்னு கதறிட்டு இருக்காங்க. இப்படி seeman எதை சொன்னாலுமே அதை மட்டம் தட்டி பேசக்கூடிய இந்த திராவிட தற்கூரி கும்பல்ல ஒருத்தங்க தான் மதிவதனி. அவங்க சமீபத்தில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, periyar அதாங்க ராமசாமி என்ன சொன்னார் அப்படின்னா எல்லாரையும் படிக்க சொன்னாரு, ஆனா seeman எல்லாரையும் ஆடு மாடு மேய்க்க சொல்றாரு அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டுனாங்க. இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமா Naam Tamilar Katchi சேர்ந்த சாரங்கபாணி அப்படிங்கிறவர் என்ன சொன்னார் அப்படின்னா,
காந்தலட்சுமி அவளை தான் நீ சொல்றது. மதியம் தேசிய தலைவர் பேரை சொல்ல, மனைவி பேரை சொல்ல வரல. அவ இயற்பெயர் காந்தலட்சுமி, அவ இயற்பெயர் காந்தலட்சுமி, மதியம் பேரை வச்சுக்கணும். இந்த தெலுங்கு திராவிடம் பூராவுமே இப்படிதான் பேரை மாத்திக்கும், ஒவ்வொன்றும் பேரை மாத்திக்கும். இவன் முதல்ல கருப்பையா அறுத்து போட்டாளா? periyar கருப்பையா இருக்க சொன்னார்ல, படிக்க சொன்னார் படிச்சுட்ட, கருப்பையா இருக்க சொன்னார் அறுத்துட்டியா? 10 பேர் கூட படுக்க சொன்னாரு, நீ படுத்துட்டியா? அதானே பெண்ணுரிமை. பெண்ணுரிமைங்கிறது சம உரிமை. ஆண்கள் 4 ஆளை பொம்பளைய வச்சிருந்தா பொம்பளைன்னா 4 ஆளை வச்சிருக்கணும்னு periyar சொல்றாருல்ல. இது வரைக்கும் எத்தனை பேர் கூட படுத்து எனக்கு சர்டிஃபிகேட் சான்று கொடு, அப்பதான் உன்னை பெரியார் இஷ்டான எடுத்துக்க முடியும். உன் கருப்பையை எடுத்திருக்கணும். இது ரெண்டும் இருந்தாதான் நீ பெரியாருடைய தொண்டர்னு சொல்றதுக்கு ஒரு யோக்கியதை இருக்கு. முதல்ல அதை செய். நீ மருத்துவர் படிக்கிறது அப்புறம். இப்ப நாங்க மாடு மேய்க்கிறோம்னா மாடு ஆட்டு கறி எங்க இருந்து திங்கிற, கோழி முட்டை எங்க இருந்து திங்கிற, கோழி கறி எங்க இருந்து திங்கிற?
இந்த மாதிரி அவர் பேசுனதுல நமக்கு பெரிய அளவில் உடன்பாடு இல்லை அப்படின்னாலும் அவர் பேசின கருத்துக்கள் எல்லாமே 100% உண்மை. ஏன் அப்படின்னா ஈவேரா அப்படிதான் கேட்டிருக்காரு. ஈவேரா சொன்னதை தான் அவர் கேட்டிருக்காரு. என்ன அதே கொஞ்சம் கொச்சையா கேட்டிருக்காரு. ஏன்னா ஈவேராவை இதை விட கொச்சையா பேசினவர் தான். அவரோட ஆடியோக்களை கூட நம்ம பல தடவை கேட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாம இந்த பெரியாரிஸ்டுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திராவிட தற்கூரிகள் எல்லாமே இதை விட கேவலமா பேசக்கூடியவங்க தான். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஆபாசமா பேசக்கூடிய திராவிட தற்கொலை கும்பலுக்கு இந்த மாதிரி ஆபாசமா பதிலடி கொடுப்பதுதான் சரியா இருக்கும். ஆனாலும் தமிழ் தேசியவாதிகள் யாருமே அவங்க அளவுக்கு கீழ்த்தரமா இறங்கி போய் பேசினதில்லை. இப்போதான் முதன்முறையா பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அவர் இப்படி பேசின உடனே இந்த திராவிட தற்கொலை கும்பல் எல்லாமே கடந்து கதற ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி அவர் பெண்களை இழிவா பேசலாம், பாடையில போற வயசுல இந்த மாதிரி பேசுறாரு அப்படி இப்படின்னு அவரை தனிப்பட்ட முறையில தாக்குதல் நடத்தி ரொம்பவே கேவலமா பேசினாங்க. சரி, அவர் பேசினாரு, அதுக்கு நீங்க பதிலடி கொடுக்குறீங்க, அதோட விட்டுறலாம். அதை விட்டுட்டு சம்பந்தமே இல்லாம seeman அவர்களையும் அவங்களோட மனைவியும் இழுத்து ரொம்பவே இழிவா பேசுறாங்க இந்த திராவிட தற்கொலை கும்பல். எனவே இந்த சாரங்கபாணி ஐயா சொன்னது போலவே ராமசாமி இவ்வளவு கேவலமா பேசியிருக்காரா, அப்படி என்னென்ன பேசியிருக்காரு, ராமசாமி தன்னோட இளம் வயதுல எப்படி ஒரு பொறுக்கியா தெரிஞ்சிருக்காரு, அதுலயும் குறிப்பா பொம்பளை பொறுக்கியா தெரிஞ்சிருக்காரு, அது மட்டும் இல்லாம பாடையில போற வயசுலயும் எப்படி அம்மனமா தெரிஞ்சிருக்காரு அப்படிங்கிறத பத்தி தான் விரிவா பார்க்க போறோம்.
Seeman அப்படிங்கிற நபர் பிறவி யார் அப்படின்னா அவனே ஒரு பொறுக்கி. அந்த பொறுக்கி வளர்த்த ஜோம்பி கும்பல் பொறுக்கித்தனமாக தான் பேசும். நீங்க முதியவர்னு சொன்னீங்க,
இல்ல
ஈவேரா தன்னோட இளம் வயதுல எந்த அளவுக்கு பொம்பளை பொறுக்கியா தெரிஞ்சிருக்காரு அப்படிங்கிறதுக்கு உதாரணமா சாமி சிதம்பரனார் எழுதிய தமிழர் தலைவர் புத்தகங்கள்லயே ஆதாரம் இருக்கு. அதாவது ஈவேரா தன்னோட 19 வயதிலேயே விலைமாதர் இல்லங்கள்ல நாட்டம் செலுத்தி மைனர் விளையாட்டு விளையாடினாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தன்னோட இளம் வயதுல ஈவேரா பெரும்பாலும் விலைமாதர் இல்லங்கள்லயே தான் இருப்பாரு. அதே போல நிலா காலங்கள்ல ராமசாமியும் அவரோட கூட்டாளியும் விலைமாதர் கூட்டத்துடன் காவிரி ஆற்று மணலுக்கு செல்வார்கள். இரவு முழுவதும் ஆற்று மணலில் கூத்தடித்து விட்டு விடியற் காலத்தில் தான் வீட்டுக்கு திரும்புவார்கள். இக்கூட்டத்துக்கு ஈவேராவின் வீட்டிலிருந்து தான் சாப்பாடு கொண்டு போக வேண்டும். சாப்பாடு போகும் செய்தி தாய் தந்தையருக்கு தெரியக்கூடாது. ஈவேரா இச்சமயம் நாகம்மையார், அதான் அவரோட மனைவியின் உதவியை நாடுவார். அம்மையாரும் வீட்டார் அறியாமல் கணவன் விரும்பும் உணவுகளை ஆக்கி விடுவார். அவ்வுணவுகள் வீட்டு புறக்கடை வழியாக வண்டி ஏறி காவிரி கடைக்கு போய்விடும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அதாவது திருமணம் ஆனதுக்கு முன்னாடி அவர் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, திருமணம் ஆனதுக்கு பிறகு கூட தன்னோட நண்பர்கள் கூட காவிரி ஆற்றங்கரையில விலை மாதர்கள் கூட விடிய விடிய கூத்தடிச்சிருக்காரு அப்படின்னா அவரு பொறுக்கி தானே. இப்படி திருமணமான பிறகும் விலைமாதர்கள் கூட கூத்தடிக்கிறவங்களை பொறுக்கி அப்படின்னு தானே சொல்லுவாங்க. அப்போ ஈவேராவை பொறுக்கி அப்படின்னு அவங்க எல்லாம் ஒத்துக்கிறாங்களா? அது மட்டும் இல்லாம ஒரு சமயம் ஈவேராவுக்கும் அவரோட அப்பாவுக்கும் சண்டை வந்துருது. அப்போ அவரோட அப்பா ஈவே ராமசாமி நாயக்கர் எங்க தேடி இருக்காரு தெரியுமா? டிராமா கம்பெனிகள், உயர்ந்த தாசிகளின் இல்லங்கள், இதுல தான் அவரை தேடி இருக்காங்க. இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம் அவங்களோட அப்பாக்கே தெரிஞ்சிருக்கு ஈவே ராமசாமி ஒரு பொறுக்கி அப்படின்னு. என்னடா இப்படி சொல்றான் அப்படின்னு பாக்குறீங்களா? பெண்கள் கூட போனா அவங்கள பொறுக்கி அப்படின்னா விலைமாதர்கள் கூட இருந்தவரை பொறுக்கின்னு தானே சொல்ல முடியும்.
பொறுக்கி பொறுக்கி தான் முதியவர் அப்படி. அதாவது பாடையில போற வயசுலயும் அந்த ஆளுக்கு புத்தி வரல அப்படின்னா அவன் இன்னும் பொறுக்கியாவே தான் இருக்கிறான்.
இல்ல இயல்பா.
அதே போல இந்த திராவிட தற்கொலை கூட்டத்தில் ஒருவரான srividya அப்படிங்கிற ஒரு பெண்மணி, இவங்களை பெண்மணின்னு சொல்றதா ஆயான்னு சொல்றதான்னு தெரியல, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பாடையில போற வயசுல இவர் இப்படி பேசுறாரு அப்படின்னு. ஆமா, பாடையில போற வயசுல சாரங்கபாணி ஐயாவது பேசினாரு. ஆனா ஈவே ராமசாமி என்ன தெரியுமா செஞ்சாரு? 26 வயது பெண்ணை திருமணம் செஞ்சாரு. அதாவது 72 வயது கிழவரான, அதாவது பாடையில போகக்கூடிய வயதுல இருந்த ஈவே ராமசாமி 26 வயதேயான மணியம்மையை திருமணம் செஞ்சாரு. பாடையில போற வயசுல பேசுறது ஒன்றும் தப்பு இல்லை. பாடையில போற வயசுல ஒரு பெண்ணை, அதுவும் 26 வயது பெண்ணை திருமணம் செய்யறதா தப்பு. அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான சம்பவம் இருக்கு. ஈ.வெ. ராமசாமி நாயக்கர் தன்னோட 52வது வயதுல கொஞ்சம் கூட வெக்கம், மானம், சூடு, சொரணை இது எதுவுமே இல்லாம நிர்வாண சங்கத்துல கலந்துகிட்டு ஆடையே இல்லாம இருந்திருக்காரு. ஆமா, காவிரி கரையில இங்க தமிழ்நாட்டுல இருக்க பெண்கள் கூட இருந்தது பத்தாது, வெளிநாட்டு பெண்கள் கூட உல்லாசமா இருக்கணும் இல்லையா? அதனால தான் 52 வயது ஆனாலுமே இந்த மாதிரி நிர்வாண சங்கத்துல கலந்துகிட்டு அங்க போய் அம்மனமா நின்றுருக்காரு ஈ.வெ. ராமசாமி நாயக்கர். இப்படி 52 வயதுலயும் ஆசை அடங்காம வெளிநாட்டுக்கு போய் அங்க இருக்கக்கூடிய பெண்கள் கூட உல்லாசமா இருந்திருக்காரு ஈ.வெ. ராமசாமி நாயக்கர்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
பொதுவா இளம் வயதுல ஆபாச படம் பார்க்கறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விடயம்னு வச்சுங்களேன். ஆனா 52 வயதுல ஈ.வெ. ராமசாமி நாயக்கர் ஜெர்மனில ஆபாச படம் பார்த்திருக்காரு. அதுவும் ஒரு தடவை பார்க்கல, மாத சந்தா செலுத்தி ஒரு ஆபாச படத்தை பார்த்திருக்காரு. அதே போல பெண் சுதந்திரம் பெண் சுதந்திரம் அப்படின்னு இவங்கெல்லாம் பேசுவாங்க. ஆனா ஈவேரா சொன்ன பெண் சுதந்திரம் என்ன தெரியுமா? கட்டற்ற பாலியல் சுதந்திரம். அதைத்தான் இவர் பெண் சுதந்திரம் அப்படிங்கிற பேர்ல தமிழ்நாட்டு பெண்களுக்கு திரும்ப திரும்ப வலியுறுத்திட்டு இருந்தாரு. அதற்கு சான்றா லூலு கும்பலே நாம சொல்லலாம். பிரான்ஸ் தமிழிசை அப்படிங்கிறவங்க தொடர்ந்து இந்த பெரியாரிஸ்டுகள் பெண்களை தங்களோட வலையில வீழ்த்தி ஈவே ராமசாமி நாயக்கர் சொன்ன கருத்துக்கள் எல்லாம் சொல்லி அவங்கள பாலியல் தொழில, அதுவும் குறிப்பா ஹைடெக் பாலியல் தொழில ஈடுபடுத்துறாங்க அப்படின்னு தங்களோட குற்றச்சாட்டை ஆதாரத்தோட வச்சுட்டு வர்றாங்க. அவங்களுக்கு பதிலடி கொடுக்க எந்தவித பெரியாரிஸ்டுகளுமே முன்னுக்கு வரல. ஏன் அப்படின்னா அப்படி எதுவும் சொன்னா அவங்க ஆதாரத்தோட வெளியிடுவாங்க. அதனால தான் அமுக்கி வாசிக்கிறாங்க இந்த பெரியாரிஸ்டுகள் அப்படிங்கிற போர்வையில இருக்கக்கூடிய திராவிட தற்குறிகள். அடிப்படையிலே ஈவேரா தகர்த்தெறிய நினைப்பது என்ன அப்படின்னா கற்பு தான். பெண்கள் கற்போடு இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் ஈவே ராமசாமி நாயக்கரோட ஒரே குறிக்கோள். அதாவது பெண்கள் அடிமை நீங்க வேண்டுமானால் முதலாவதாக அவர்களை கற்பு எனும் சங்கிலியால் கட்டி போட்டிருக்கும் கட்டை உடைத்தெறிய வேண்டும். கட்டுப்பாட்டிற்காகவும் நிர்பந்தத்திற்காகவும் கற்பு ஒரு காலம் கூடாது கூடாது அப்படின்னு, கற்போடு இருப்பது அடிமைத்தனம் அப்படின்னு முட்டாள்தனமா பேசியிருக்காரு ராமசாமி நாயக்கர். அது மட்டும் இல்லாம ஒருபடி மேல போய் நாசமா போகிற கற்பு கற்பு என்று சொல்லி நம் பெண்களை எவ்வளவு கேவலமாக்கி விட்டார்கள் அப்படின்னு கற்போடு இருப்பதையே கேவலம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் அவர் ஏன் சொல்லியிருக்காரு அப்படின்னு அவரே சொல்றாரு. அதாவது கற்புக்காக மனத்துள் தோன்றும் உண்மை அன்பை காதலை மறைத்து கொண்டு காதலும் அன்பும் இல்லாதவனுடன் இருக்க வேண்டும் என்கிற சமூக கொடுமையும் அழிய வேண்டும் அப்படிங்கிறாரு. அதாவது கற்பு அப்படிங்கிறதுக்காக தங்களோட உண்மையான காதலை மறுக்க கூடாது அப்படின்னு சொல்றாரு ஈவேரா. ஆனா இன்னொரு அத்தியாயத்தில் என்ன சொல்றாருன்னா காதலே பொய் அப்படிங்கிறாரு. அதாவது உலகத்தில் காதல் என்பதாக ஒரு வார்த்தையை சொல்லி அதனுள் ஏதோ பிரமாதமான தன்மையொன்று தனிமையாக இருப்பதாக கற்பித்து மக்களுக்குள் புகுத்தி அனாவசியமாய் ஆண் பெண் கூட்டு வாழ்க்கையின் பயனை மங்கச் செய்து காதலுக்காக வென்று இன்பம் இல்லாமல் திருப்தி இல்லாமல் தொல்லைப்படுத்தப்பட்டு வரப்படுகிறதை ஒழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு.
அதாவது கற்பு அப்படின்னு சொல்லிட்டு காதல் இல்லாதவங்க கூட வாழக்கூடாது அப்படின்னு சொன்னாரு. அதற்கப்புறம் காதல் அப்படிங்கிறது இருக்கிறதாலேயே ஒருத்தவங்க கூட மட்டும் வாழக்கூடாது அப்படின்னு சொல்றாரு ஈவே ராமசாமி நாயக்கர். இது எல்லாத்தையும் விட ஒருபடி மேல போய் இந்த காதல் காரணத்தினாலேயே ஒரு புருஷன் ஒரே மனைவியுடனும் ஒரு மனைவி ஒரே ஒரு புருஷனுடன் இருக்க வேண்டும் என்பதை கற்பித்து அந்தப்படி கட்டாயப்படுத்தியும் வரப்படுகிறது அப்படின்னு சொல்றாரு ஈவேரா. அதாவது ஒரு மனைவி ஒரே ஒரு புருஷன் கூட இருக்கக்கூடாது அப்படிங்கிறதான் ஈவேராவோட வாதம். அதைத்தான் இவர் சுத்தி வளைச்சி பெண் சுதந்திரம், பெண் அடிமைத்தனம், பெண் உரிமை அப்படின்னு சுத்தி வளைச்சி சொல்றாரு. மேலும் என்ன சொல்றாருன்னா, இவையெல்லாம் ஒரு மனிதன் தனக்கு இஷ்டமான ஒரு ஓட்டலில் சாப்பிடுவது போலவும் தனக்கு பிடித்த பலகார கடையில் பலகாரம் வாங்குவது போலவும் அவனுடைய தனி இஷ்டத்தையும் மனோபாவத்தையும் திருப்தியையும் மாத்திரமே சேர்ந்ததென்றும் இவற்றுள் மற்றவர்கள் பிரவேசிப்பது அதிக பிரசங்கித்தனமும் அனாவசியமாய் ஆதிக்கம் செலுத்துவதுமாகும் என்றுதான் சொல்ல வேண்டும் அப்படிங்கிறாரு. அதாவது ஆணோ பெண்ணோ தங்களுக்கு பிடிச்ச யார் கூட வேணாலும் உறவு வச்சு கொள்ளலாம், அதற்கு தடையா இருப்பது கற்பு காதல். அதனாலதான் இந்த கற்பு காதலை அறவே எதிர்க்கிறாரு ஈவே ராமசாமி நாயக்கர். அது மட்டும் இல்லாம பெண்கள் திருமணமே செஞ்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லி அதற்கும் சில உதாரணங்களை சொல்றாரு. அதாவது பெண் அடிமைக்கு அடிப்படை காரணங்கள் திருமணம், கற்பு என்பவைகளே ஆகும். திருமணம் என்பது மனித தன்மைக்காக ஏற்படவில்லை, மனிதன் பெண்களை அடிமை கொள்ளவே ஏற்பட்டது. திருமணம் என்பது ஆண்களுக்கு நன்மையாகவும் பெண்களுக்கு கேடாகவும் இருக்கிறது. பெண்களை அடிமையாக வைத்திருப்பது என்பது ஆண்களுக்கு லாபமாக இருக்கிற காரணத்தினால் பெண்கள் உரிமைக்கு ஆண்கள் ஒருபோதும் ஒப்புவது இல்லை. இந்த நிலை மாறியாக வேண்டும். நாளைக்கே ஒரு அரசாங்கம் வந்து திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்று சட்டம் செய்துவிட்டால் பிரச்சனையே இல்லை. எனவே பெண்ணடிமை ஒழிய திருமண முறை ஒழிந்தாக வேண்டும். அதோடு மட்டுமல்ல, மனிதன் சுதந்திர மனிதனாக இருக்க வேண்டும் என்றாலும் இந்த கல்யாண முறையை ஒழிந்தே ஆக வேண்டும். கல்யாண முறை ஒழிய வேண்டும். கல்யாணம் என்பதையே சட்டவிரோதமாக்க வேண்டும். இந்த கல்யாணம் என்ற அமைப்பு முறை இருப்பதால் தான் கணவன் மனைவி என்ற உறவும் பெண்ணடிமை தன்மையும் உருவாகிறது. மனைவியாகிவிட்டால் அதோடு சரி, அவள் ஒரு சரியான அடிமை. அது மட்டுமல்ல, இந்த கல்யாண முறை இருப்பதால் தானே குழந்தை குட்டிகள் அவற்றுக்குள் சொத்துக்கள் சம்பாதிப்பது, அதுவும் எதை செய்தாவது சம்பாதிப்பது என்ற சமுதாய ஒழுக்கக்கேடுகள் எல்லாம் ஏற்படுகின்றன அப்படின்னு சொல்லி திருமணமே செஞ்சுக்க கூடாது, அப்படியே மீறி திருமணம் செஞ்சுக்கிட்டாலும் குழந்தை பெற்றுக்க கூடாது அப்படின்னு சொல்றாரு ஈவே ராமசாமி நாயக்கர். ஏன்னா அப்பதானே காவிரி கரையில கூத்தடிச்ச மாதிரி கூடி கும்மாளம் அடிக்க முடியும். அது மட்டும் இல்லாம மேல என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க திருமணம் செஞ்சுக்கிட்டாலும் திருமணம் செஞ்சவங்க கூட மட்டும்தான் உடல் வச்சுக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை, யார் கூட வேணாலும் உங்களுக்கு பிடிச்சவங்க கூட நீங்க சந்தோஷமா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முதல் மனைவி மணமகனுடன் ஒன்றாக வாழ்ந்து கொண்டு இருக்கும் போது கூட மறுமணம் செய்து கொள்ளப்படுவதை சுயமரியாதை கொள்கை ஏன் ஆதரிக்கிறது என்பதை பற்றி சற்று கவனிப்போம். மக்களின் அன்பும் ஆசையும் ஒரு கட்டுப்பாட்டுக்கு உட்பட்டு அது இன்ன விதமாக இன்னாரோடு மாத்திரம்தான் இருக்க வேண்டும் என்பதாக நிர்பந்திக்க எந்தவித நியாயமும் இருப்பதாக நமக்கு தோன்றவில்லை அப்படிங்கிறாரு. இப்படி தெருவில் திரியிற நாயை போல யார் வேணாலும் யார் கூட வேணாலும் உறவு வச்சுக்கணும் அப்படின்னு சொல்றாரு ஈவ ராமசாமி நாயக்கர். ஒருவேளை அதனால தான் ஈவ ராமசாமி நாயக்கரை இந்த பெரியாரிஸ்டுகளுக்கு ரொம்ப பிடிக்குதோ என்னமோ.
அது மட்டும் இல்லாம குழந்தை பெத்துக்கிறத மிக கடுமையா எதிர்த்தாரு ஈ.வெ. ராமசாமி நாயக்கர். ஏன் அப்படின்னா ஒரு குழந்தை இருந்துச்சு அப்படின்னா அந்த பெண்களால குழந்தை இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை மேலேயே அவங்களோட கவனம் இருக்குமே தவிர மற்ற இது மேலெல்லாம் அவங்களுக்கு ஆசை இருக்காது. அதை உடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பெண்கள் குழந்தையே பெத்துக்க கூடாது அப்படின்னு சொன்னவர் தான் இந்த ராமசாமி நாயக்கர். அதாவது பிள்ளை பெறும் தொல்லையால் தான் தங்களுக்கும் பிறர் உதவி வேண்டியிருப்பதால் அங்கு ஆண்கள் ஆதிக்கம் ஏற்க இடம் உண்டாகி விடுகிறது. எனவே உண்மையான பெண்கள் விடுதலைக்கு பிள்ளை பெறும் தொல்லை அடியோடு ஒழிந்து போக வேண்டும் அப்படிங்கிறாரு. அது மட்டும் இல்லாம பெண்கள் பிள்ளை பெறும் தொல்லையிலிருந்து விடுதலையாக வேண்டும் என்கிற மார்க்கத்தை தவிர வேறு எந்த வகையிலும் அவர்களுக்கு விடுதலை இல்லை என்கிற முடிவு நமக்கு கல்லு போன்ற உறுதியுடையதா இருக்கிறது. தவிர பெண்கள் பிள்ளை பெறுவதை நிறுத்திவிட்டால் உலகம் விருத்தியாகாது, மானிட வர்க்கம் விருத்தியாகாது என்று தர்ம நியாயம் பேச சிலர் வருவார்கள். உலகம் விருத்தியாகாவிட்டால் பெண்களுக்கு என்ன நஷ்டம் அப்படின்னு பேசினாரு. சொல்ல போனா இதுவே ஒரு முட்டாள்தனமான ஒரு கருத்து. ஆண்களால நிச்சயமா குழந்தை பெற்றுக்க முடியாது, பெண்களால தான் குழந்தை பெற்றுக்க முடியும். ஏன்னா அதுதான் இயற்கை. இப்படி எல்லா உயிரினங்களும் நினைச்சது அப்படின்னா இந்த உலகத்துல எந்த உயிர்களுமே இருக்காது. ஒருவேளை இதே போல ஈவேராவோட அம்மா நினைச்சிருந்தாங்க அப்படின்னா தமிழர்களுக்கு இவ்வளவு பெரிய தொல்லையும் வந்திருக்காது. இப்படி என்னதான் பெண் உரிமை பெண் சுதந்திரம் அப்படின்னு ஒரு முலாம் பூசி பேசினாலுமே ஒரு நேரத்துல நம்ம உள்ள என்ன நினைக்கிறோமோ அது நம்மளே அறியாம நம்மளோட வார்த்தைகளை வெளிப்பட்டுரும். அப்படித்தான் ஈவேரா இப்பெல்லாம் ஏன் சொன்னாரு அப்படிங்கிறது அவரையும் மீறி ஒரு இடத்துல அவர் எழுதியிருக்காரு. அதை விரிவா பார்க்கலாம். அதாவது புருஷன் தனக்கு இஷ்டமான பெண்ணை மணந்து கொள்வதற்கும் பெண் சாதி ஒரு புருஷனை தவிர வேறு எந்த புருஷனையும் எந்த காரணம் கொண்டும் மணந்து கொள்ள முடியாததற்கும் இக்குழந்தைகளை பெறுவதே பெருந்தடையா இருக்கிறது. அது மட்டும் இல்லாம இன்றைய நம் உலகில் ஆண் பெண் இருவருடைய சுயேச்சைக்கே கர்ப்பமாவதும் பிள்ளைகள் பெறுவதும் இடையூறான காரியமாகிறது. அதிலும் பெண்கள் சுயேச்சைக்கு கர்ப்பம் என்பது கொடிய விரோதியா இருக்கிறது அப்படிங்கிறாரு. அது மட்டும் இல்லாம பெண்கள் வியாதியஸ்தர்கள் ஆவதற்கும் சீக்கிரம் கிழப்பருவம் அடைவதற்கும் ஆயுள் குறைவதற்கும் அகால மரணம் அடைவதற்கும் கர்ப்பம் என்பதே மூல காரணமாய் இருக்கிறது என்றும், அதனால் தான் நாம் கண்டிப்பாய் பெண்கள் பிள்ளை பெறுவதை நிறுத்தியே ஆக வேண்டும் என்கிறோம் அப்படின்னு கொஞ்சம் கூட அறிவே இல்லாம முட்டாள்தனமான இயற்கைக்கு புறம்பான கருத்துக்களை எடுத்து வைக்கிறாரு இவ ராமசாமி நாயக்கர். சரி, பெண்கள் குழந்தை பெற்றுக்கிறதால அவங்களுக்கு வயதாகுது அப்படின்னா அப்ப குழந்தையே பெற்றுக்காத ஆண்களுக்கு வயதே ஆகாதா? அவங்களுக்கு கிழப்பருவம் அப்படிங்கிறது வரவே வராதா? பெண்கள் குழந்தை பெற்றுக்கிறதால அவங்களுக்கு நோய் வருது அப்படின்னா ஆண்களுக்கு எந்தவித நோயுமே வர்றது கிடையாதா? இப்படி கொஞ்சம் கூட அறிவியலுக்கு புறம்பான கருத்துக்களை பேசினாரு ஈவேரா. அவர் தான் இவங்க பெரிய சிந்தனையாளர் அப்படின்னு தலையில தூக்கி வச்சுட்டு திரியிறாங்க. அது மட்டும் இல்லாம இப்பதான் ரொம்பவே முக்கியமான பாயிண்ட்டுக்கு வராரு. அதாவது பெண்களின் அடிமைத்தனம் பெண்களை மாத்திரம் பாதிப்பதில்லை, அது மற்றொரு வகையில் ஆண்களையும் பெரிதும் பாதிக்கிறது அப்படின்னு சொல்றாரு. அதாவது ஒரு மனிதன் பிள்ளை குட்டிக்காரனா இருப்பதாலேயே யோக்கியமாகவும் சுதந்திரமாகவும் நடந்து கொள்ள பெரிதும் முடியாமல் இருக்க வேண்டியவனாய் விடுகிறான். அன்றியும் அவனுக்கு அனாவசியமான கவலையும் பொறுப்பும் அதிகப்படவும் நேரிடுகிறது அப்படின்னு சொல்றாரு. அதாவது ஒருத்தனுக்கு குழந்தை இருந்துச்சு அப்படின்னா அவனால யோக்கியமா இருக்க முடியாது, அவனுக்கு தேவையில்லாத கவலைகள்லாம் வரும் அப்படின்னு சொல்றாரு. என்ன கவலை? தன்னோட பிள்ளைகளை நல்லா படிக்க வச்சு அவனை நல்லா வளர்த்து பெரிய ஆளாக்கணும் அப்படிங்கிற கவலை தான். என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறத தன்னோட கொள்கையை வச்சுக்கிட்டு தன்னோட இளம் வயதுல விலைமாதர்கள் கூட காவிரி கரையில கூடி கும்மாளம் அடிச்சவங்கிட்ட இருந்து நாம வேற எந்த மாதிரியான கருத்துக்களை எதிர்பார்க்க முடியும்? அது மட்டும் இல்லாம பிறன் மனைவியை அபகரிப்பது குற்றமாக கருதக்கூடாது அப்படின்னு சட்டம் போடணும்னு சொன்னவர் தான் இந்த ஈவே ராமசாமி நாயக்கர். நீங்க அவர் பெண் உரிமை பெண் சுதந்திரம் அப்படின்னு எழுதின எல்லா கருத்துக்களும் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதற்கு பின்னாடி பெண்களை எப்படியாவது பாலியல் சுரண்டலுக்கு உட்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குமே தவிர அவங்களோட உண்மையான விடுதலைக்கான கருத்தா இருக்காது. இப்படி வாய் கிழிய தொண்டை கிழிய பெண் உரிமை பெண் சுதந்திரம் அப்படிலாம் பேசிட்டு இறுதியா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆண்கள் பெண்களின் விடுதலைக்கு பாடுபடுவதால் பெண்களின் அடிமைத்தனம் வளர்வதுடன் பெண்கள் என்றும் விடுதலை பெற முடியாத கட்டுப்பாடுகள் பலப்பட்டு கொண்டு வருகின்றன. பெண்களுக்கு மதிப்பு கொடுப்பதாகவும் பெண்கள் விடுதலைக்காக பாடுபடுவதாகவும் ஆண்கள் காட்டிக்கொள்வதெல்லாம் பெண்களை ஏமாற்றுவதற்கு செய்யும் சூழ்ச்சியை ஒழிய வேறில்லை அப்படிங்கிறாரு ஈவேரா. இதுல இருந்து இதுவரைக்கும் அவர் சொன்னது எல்லாமே பெண்களை ஏமாத்தி அவங்கள கட்டற்ற பாலியல் சுரண்டலுக்கு உட்படுத்துறது தான் அப்படின்னு அவரே ஒத்துக்கிறாரு. அதே போல சாரங்கபாணி சொன்னது போலவே ஆண்களை போலவே பெண்களும் செய்ய தயாராக இருக்க வேண்டும். ஆண்கள் 2 வைப்பாட்டிகளை வைத்துக் கொண்டால் பெண்கள் 3 ஆசை நாயகர்களை வைத்துக் கொள்ள முற்பட வேண்டும். உடனே நிலைமை சரிப்பட்டு போகும் அப்படின்னு சொன்னவர் தான் இந்த ஈவே ராமசாமி நாயக்கர். இப்படி தன்னோட இளமை காலத்திலிருந்து தன்னோட 52 வயது வரைக்குமே ஆபாசமான வாழ்க்கை வாழ்ந்தவர் தான் ஈவே ராமசாமி நாயக்கர். அப்படி இருக்கும்போது இவங்க மற்றவங்களை பார்த்து பொறுக்கி அப்படின்னு சொல்றது ஒரு நகைப்புக்குரியதா தான் இருக்கு. ராமசாமி நாயக்கர் என்ன அர்த்தத்துல சொல்லியிருக்காரு அப்படின்னு அவர் எழுதுனதை படிச்சவங்களுக்கு நல்லாவே புரியும். ஆனா அதையெல்லாம் மறுத்துட்டு இந்த திராவிட தற்கூர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, அவரு உண்மையிலேயே பெண் சுதந்திரத்துக்காக தான் அப்படி பேசினாரு அப்படின்னு வழக்கம் போல வடை சுடுவாங்க. இப்படி ஈவேரா சொன்னதா நம்ம முன் வச்சதுக்கெல்லாம் இந்த பெரியாரிஸ்டுகள் என்ன பதில் சொல்றாங்க அப்படின்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.